எல்லாருக்கும் வணக்கம் தம்பி ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியா ஒரே நிமிஷம் தம்பி எல்லா சேது மாமா. 2 ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமை. ஒரே ஒரே நிமிஷம் என்ன சீரியஸே சொல்றது அமைதியா இரு. அன்னைக்கு மாசக்கா கலைக்கறாங்களே அதாவது அதை ஒரு நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் என் அன்பு தம்பி இதத்த சொல்லக்கூடாது நேத்து ஃபுல்லா சொன்னேடா சொல்லக்கூடாது அமைதியா இருங்க அமைதியா இருங்க அந்த விடுதலைக்கு வந்ததுக்கே சேது மாமா அண்ணன் வச்சு சேராப்ல நான் மாமா ரெடி ஆயிடுச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்ல இந்த வட்டம் இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதான் உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வெற்றி மரணம் கொடுத்த இந்த வாய்ப்பை ஒருவேளை தக்க வச்சுருவோம் கண்டிப்பா அவள் ஈச விட்டுற மாட்டோம் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வர பட்டமெல்லாம் நான் உங்களுடைய உங்களை நான் நம்பிக்கையோட இருக்கேன் கொஞ்ச தூரமா இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடம் இருக்க கவர்மெண்ட் டீம் என்னோட குடும்ப உறுப்பினர் அத்தனை பேருக்கும் நன்றி உங்க சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சினிமாவின் முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அண்ணவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்றேன் எனக்கு ஒரு மாதிரி படத்தமா இருக்கு இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்ல யாருக்கும் அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா இருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்குது வெற்றிமா என்ன இன்னைக்கு ஒரு கதை இங்க இருக்க இந்த விசில் இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பெண் அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு இந்த அத்தனை அவரை சார்ந்ததே அவர் மேல எப்படி எங்க அண்ணன் ஆதரவு வச்சு அந்த கேமரா அப்படின்னு லைட் வரப்ப அவங்க அஸ்டன் தர்மாப்பில் வச்சு பவுன்ஸ் பண்ண ஆர்டிஸ்ட் மேல அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசேஷத்தை எல்லாமே வெற்றி மருந்து மேல பட்டுதான் என் மேல வரும் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றினே இங்க ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கு ஒரு பங்கு இருக்கு அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிக்கிறேன்னா அது காரணம் நீங்க தானே நினைச்சு கூட பார்க்கணும் நானே நீங்க தானே நீங்க தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்க கொடுத்த இந்த விடுதலை படத்துல நீ கொடுத்த அந்த வாய்ப்புல அதுல கிடைச்ச அனுபவத்துல தானே இந்த கதம் இந்த படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க அடுத்து என் அன்பு மாமா சேது மாமா எப்பவுமே எந்த ஒரு அதாவது இன்னைக்கு இருக்கிற அவர் இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பர்ல மாமா மகன் இருக்குது ரூவா நோட்ல எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழியில நடிச்சாப்பில அவ்வளவு ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்ப இருக்க ஹீரோக்கள் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பக்கிசம் சந்தோஷமா உன்னுடைய பீஸ் எப்பவுமே நான் உன்ட்ட பேசுறப்ப இது மத்தவங்க பேசுறப்பவும் நான் எங்க இருக்கேன் நீங்க எங்க இருக்க அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு அப்படித்தான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா கூட டக்குனு ஓகே அது ஓகே மாத அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அதை மறக்க அடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே போன் பண்ணி மாமா அந்த வீடியோ பாத்தீன்டா டே ரொம்ப நல்லா டேய் அந்த இடத்துல நீ பேசுனது ரொம்ப பக்குவமான பேசுறா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அழகுடா அழகுடா அதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் இதுக்கான ஆடியோக்கு நீ வரணும் நான் கேக்குறப்ப கூட டக்குனு மாமா இருபத்தொன்னு இருபத்தொன்னு வந்துருவீண்டா ஓகேடா இது சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் வீடியோடா அது நம்ம ஜிம்முக்கு போகிறதுக்கு அது இன்னொரு விருப்பம் தான் நீ போக போகாமல் கூட ஆனால் ஒரு எக்ஸசைஸ் வீடியோ ஒன்று நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாடுறா அப்படின்னு சொன்னாப்பில்ல அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம் தான் ஹீரோ அது எப்பவுமே விட்டு கொடுக்காம எனக்கு எல்லாத்தையும் இருக்கு மாமா ஐ மாமா ரொம்ப நன்றி மாமா எங்க என்ன அண்ணே உண்மைக்கு டேரக்டர் சார் சொன்ன இந்த கதை எல்லாம் ரெடியானதுக்கு அப்புறம் உங்க செஷன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னு அவ்வளவு சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்கறது மட்டும்தான் தயக்கம் குமார யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு சார் சொன்ன எப்படி கேட்கலான் அப்ப நான் சொன்னேன் கேட்டு பழக்க வழக்கத்துக்காக மதுரைக்காக கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு டைலாக் கேட்டு அதனால குத்துணை நண்பனா இருந்த இதெல்லாம் மறந்துடுவேண்ட ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குடா குத்துணை நண்பனா இருந்த செத்தானு சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கூப்புரவை நண்பனா இருந்தா பாகிஸ்தான் பார்டர் வந்து என்ன வந்து என்ன கேட்பாரு எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வான்னு சொன்னி அப்படியே நல்லா இருக்கு இதே போல உள்ள நீங்களும் போய் கேட்டு அப்படின்னு டாப்ல சார் அண்ணன் நட்டும் கேட்க குடும்பமா போய் மொத்தமா கேப்போம்னு இல்ல சார் நீ முன்னாடி போய் கேளுங்க எல்லாத்தையும் புதுசை வீட்டுக்காக அதுக்கப்புறம் நான் என்ன அப்ப வெற்றி அணைகிட்ட வந்து சொன்ன வெற்றி நான் சொன்னாரு கிடைச்சா விட இது எதுவுமே இல்ல ஆனா அவர் எப்படி பண்ணுவாரு அப்படின்றாரு முயற்சி பண்ணி பாக்குற அப்படின்றோம் சேர்ந்து டாக்டர் ஈரா என்ன கிட்ட போய் கேட்டோம் அவர் அப்படி அண்ணே கேப்பாங்க அப்படின்றாரு அண்ணே கேளுங்க கிட்ட பாசிட்டிவா வந்தா எனக்கு போன் அடிங்க நெகட்டிவா வந்தா குமார் அண்ணன் அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படாது தான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைன்ல விட்டாரு இல்லனே அண்ணன் ஓகே அவனுக்கு தானே பண்றேன் நானு கண்டிப்பா பண்றேன் டேட் சார் எப்ப சொல்லுங்க கதை கேட்போம் நான் கண்டிப்பா பண்றேன்னு அவட்ட சொல்லிருங்க என்கிட்ட சொல்லிட்டாரு அவரு என்கிட்ட கிட்ட சொல்லிட்டாரு சும்மா பார்மலிட்ட கதை கேட்டார் அவர் கேட்டு ரொம்ப சூப்பராகிட்டாரு அதுக்கப்புறம் குமாரன் அண்ணன் சசிகுமார் சொன்ன மாதிரி திரும்பி குமாரன் கூப்பிடலாம்னு சொல்றக்குள்ள பின்னாடி பார்த்தா பல தட்டாது இது விலைக்கு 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 போய் டக்குன்னு டட்டை கொடுத்து ஆளை கூப்பிட்டு எங்க இருந்து அந்த கேமரா மேல வந்தாய்டே தெரியல எங்க வச்சிருந்தாங்கன்னே தெரியல

சசிகுமார் உங்களுக்கும் சமுத்திர கல்யாணனுக்கும் அந்த பங்கு நிறைய இருக்கு நான் சொல்லுவீங்க எந்த நேரத்துல நிறைய படங்களை நான் உங்க எங்க கன்னியான பாடி லாங்குவேஜ் அவ்வளோ பண்ணுவேன் அவரு சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு நீங்க வந்து இந்த படத்துல தட் படத்தை நிக்கிறப்ப கூட கதை விட நான் நின்று ஆனா நான் சுந்தர பாண்டியன் ஒர்க் பண்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு நான் போராளி படத்துல ஒர்க் பண்ற மாதிரி நான் பார்த்தேன் எனக்கு எப்பவுமே நீங்க அப்படிதானே ரொம்ப நன்றிதான் இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல படமாக்கிட்டீங்கன்னு எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு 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 இடத்த கிடைக்கும் நம்புறீங்க அதுக்கு ஒரு காரணமா நீங்க இருப்பீங்க எப்பவுமே இருப்பீங்க என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்கா மட்டும் என் நண்பன் இல்லாம சினிமா நிகழ்ச்சி இருந்தா சேர்த்த என் குடும்ப நிகழ்ச்சியா இருந்த நிகழ்ச்சி இருந்தாலும் எல்லா இடத்துலயும் வந்து நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சம சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல அது வந்து தம்பி சொல்ல நட்பு கிடையாது அது என் கூட பிறந்திருக்க கூடாதா அப்படின்ற நான் நினைப்பேன் அப்படி ஒரு தம்பி என்ன விட என்ன என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் எனக்கே தெரியும் என் குடும்பத்தை அப்பப்ப பேசிக்கிட்டு இருப்பாப்புல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்ற மாதிரி விடுதலை படம் கிடைச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டேன் சொன்னதுக்கு அப்புறம் நான் தம்பி கிட்ட தான் சொன்னேன் தம்பி அவ்வளவு சந்தோஷப்பட்டாப்புல என்ன சொல்றேன் இந்த ஆமா தம்பின்னு அண்ணன் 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 சூப்பர்னே அண்ணன் சூப்பர்னே அண்ணன் தம்பி தம்பி சொல்ற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்றது வண்டி அங்கிட்டா உள்வாங்க போச்சே தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்கு தம்பி என்ன தம்பி பண்ணலான்டாப்ல டவுட்டாவே இருக்காருங்க நடிகன் காமெடி அது கிடையாது வேற ஒரு நடிகனா நீங்க வெளில வருவீங்க ஒரு பெரிய பரிமாணமா இருக்குன்னு அதுவே உங்க சினிமாவில் உங்க ரொம்ப தூரத்து கூட்டி போகணும்னே ஆனா இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலனே கன்ஃபார்ம் கேட்டாப்ல தம்பி நான் பேசிட்டு தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி இப்படி கன்ஃபார்ம் தான் சொல்லியிருக்காரு சூப்பர் வாழ்த்து என்ன இது என்ன சிரிச்சுக்கு சந்தோஷமா சொல்லுங்க அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் பிச்சுப்படி பேசாம போயிட்டு அவுட்ல இருக்காதுங்க சூப்பர் சொன்னாப்ல அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி அப்ப காமெடிக்கு வளர்க்கும் நம்ம வரலாமல தம்பி அது நமக்கு உண்டு அப்படின்னு கேட்டேன் சாரி என்ன நான் ரெண்டு டபுள் டபுள் கீரோ சப்ஜெக்ட் கேட்கறது கிடையாது அப்படின்னு அப்ப இல்ல என்ன தம்பி நீங்க தான் அவ்வளவு ஆறுதலா சொன்னீங்கன்னு இல்லன்னா அப்ப வருவீங்க அப்ப ஓப்பனிங் சாங் எனக்கு ஒரு சாங் கேட்பீங்க அப்ப ரெண்டு ஃபைட் டிபெண்ட் பண்ணுவீங்க சாங்கும் ஃபைட்டாக போய் சீன் ஏற்படுக்கிறது சாரி என்ன தம்பி இந்த ஆரம்பிச்சிட்டேங்களே இதைத்தான் நான் டவுட் அவுட் பண்ணேன் நீங்கள் கரெக்டாக போயிடுவீங்க டாப்ல தம்பி இப்போவும் சொல்லிட்டு தம்பி நான் வண்டி வண்டி கரெக்டாக போயிருந்தேன் தம்பி ஒரு வேலை போயிட்டு ஒரு அட்ரஸ் கேட்க சொல்லுவாங்களே இப்படி போங்க பைபாஸ்ல போங்க ரைட்டில் ஒரு ஒத்தேடி பாதை வரும் அதுக்குள்ளே போயிட்டே இருங்க கொஞ்ச தூரம் கொஞ்சம் பயமாக கொஞ்சம் ப பயமாக தான் இருக்கும் கொஞ்சம் மோசமான பாதை தான் கொஞ்சம் தள்ளி போட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட்டு வரும் அங்கே ஆளுங்க நினைப்பாங்க அதை கேட்டு ஓடிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மெயின் ரோட்ல போயிட்டு ரைட்டு திரும்பி அந்த அட்ரஸ் சொல்லிவிட்டு எங்க அண்ணன் வெற்றி மாறனே நான் இதுவரை கூட்டி வந்துட்டேன் இதுக்கப்புறம் நீ ஓடிடுறா அப்படின்ட்டு போயிட்டு மோசமான பதியா தான் இருக்கும் நினைக்கிறேன் ஆனா தாண்டி நீங்க டக்குனு அந்த பயம் கொடுக்காம எனக்கு அடுத்த சப்போர்ட் பண்ணி தள்ளி விட்டே இருக்கீங்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்ல திரும்பி பார்த்தா அங்கிட்ட எவன் ஆள் இல்ல அந்த லைட் கேட் ஆஃப் ஆயிருச்சுன்னா திரும்பி திட்டு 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 திரும்பி ஓடி ஆறுவனே அந்த பைபாஸ்ல எஸ்கேண்ட் ஒரு டிராவல்ஸ் வருமனே அந்த டிராவல்ஸ் வரும் டிராவல்ஸ்ல ஜம்ப் பண்ணி படியல ஏறி சாரினே பிரேக் பிடிக்கலே வண்டி நேரம் போயிடுச்சுனே அப்பலாம் சொன்னா நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்சளவுக்கும் அளவுக்கும் தம்பிட்டு வந்தாலும் நான் சொல்ல எப்பவுமே அந்த தம்பி சொல்லுவாப்புல ஆனா எந்த இடத்துக்கு போனா உங்களுக்கான கதை கண்டிப்பா அமைஞ்சா நான் கண்டிப்பா பண்ணுவோம்னு சொன்னாப்புல கண்டிப்பானே எங்க அண்ணன் வெற்றி மனம் கொடுத்த பாதையில போயிட்டே இருக்கேன் ஒருவேளை எப்படி இருந்தாலும் தம்பி பாத்துங்க தம்பி ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்கு தம்பி அந்த பஸ்ஸுக்கு எனக்கு இங்க வந்துட்டாங்கயா உங்களுக்கு அதெல்லாம் அப்படிலாம் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு உங்களுக்கு அப்படியே ரூட் ஏதாவது அங்கே ஏதாவது டவுட் இருந்தால் கூட உங்களுக்கான ரூட்டை நீங்களே அமைச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படியே இது எதுவுமே இல்லைனாலும் நாலு ஹோட்டல் இருக்குது பிஸ்னஸ் அந்த நாலு ஹோட்டலில் நாற்பது ஹோட்டலாக ஆக்குங்க தம்பி நன்றி நன்றி தம்பி அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி கூப்பிட்டாப்புல கூப்பிட்டானே வாங்குனாப்புல கூப்பிட்டு கொட்டுக்காளின்னுட்டு ஒரு படத்தை கொடுத்தாப்ல கொடுத்து நீங்க கதை நயனாக இருங்கன்னு சொன்னாப்ல இன்னைக்கு அந்த படம் உன்னைக்கு ஒரு பேக்கேஜா போட்டு வெளிநாட்டுக்குள்ள அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க தம்பி வினோத் மூலமா இன்னைக்கு பெல்லியன் அங்கங்க எங்கெங்கோ போயிட்டே இருக்கு இன்னும் மேப்ல பாக்காத கண்டுல நிறைய இருக்கு தம்பி நாலு கட்சி வெளிநாடு போறாப்லையா விட மாட்டாங்க தம்பி எல்லாரும் சுத்தி இருந்தா அதுதான் நினைக்கிறேன் இந்த வினோத் பத்தி சொல்லல வெற்றுமன் அன்னைக்கு வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல சொன்னேன் அண்ணன் இந்த கொட்டுக்கான படம் கமிட்டா இருக்கு அப்படின்னு மற்ற படம் சில படங்கள் ஐடியா கேப்பேன்

எல்லாருமே பேசுனாங்க வழக்கம்புல குமார் பேசுவாங்க டேரக்டர் எங்கிட்ட பேசுவாங்க அண்ணன் அவ்வளவு பிஸியா இருப்பாரு ஏன்னா அண்ணனுக்கு போன் நீர் யாரும் போன ஒரு ஹஸ்டண்ட்டு ஆந்திராவில இருக்காருல இருக்காப்ல இப்படி அங்கிட்ட அங்கே ஹஸ்டன்ட் தெரியும் அண்ணன் எங்க இருக்கா தெரியும் இவங்க எல்லாரும் பேசுவாங்க சொல்லுவாங்க நான் பின்னாடி பக்கம் நான் பண்ணுவேன் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் நான் அண்ணே அவங்க பேசு பேசிய கொஞ்சம் வந்துருங்கண்ணே அண்ணே வந்துருங்கண்ணே வந்துருங்க கடைசியா ஓகேடா ஓகேடா எந்த தெரிய கேட்டு சொல்றா அவங்க பேசட்ட முடா நான் சொல்லி கன்ஃபார்ம்ல வரேன் அப்படின்றாரு அதே மாதிரி அண்ணன் எந்த நேரத்தையும் எந்த இதுலயும் நான் யோசிக்காம நான் கால் பண்ணுவேன் அண்ணன் வந்துட்டாங்க வந்தது மட்டும் அதுக்குள்ள உண்மைக்கு அந்த சசினே கடின உள்ள வந்தேன்னே அந்த படம் அவ்வளவு ஒரு மரியாதைக்குரிய படம் நன்றிண்ணே இப்ப இல்லன்னு எப்பவுமே எங்களுக்கு அண்ணன் தானே ஸ்கிரீன்ல மட்டும் இல்லனே வெளிலயும் எங்களுக்கு நீங்க எப்பவுமே அண்ணன் தானே நாங்க அன்பான ஒரு டவுங்க கொடுத்தாலும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணே நீங்க இருந்தாலும் எங்களுக்கு மரியாதையா நான் நினைக்கிறேங்க ரொம்ப நன்றிங்கண்ணே துரேஷ் சந்திக்குமார் சார் வடிவடிச்சம்மா உண்மைக்கு நீங்க இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நீங்க வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து நீங்க அவ்வளவு பேர் எல்லாருக்கும் நீங்க நல்ல ஒரு விதமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க அதுக்கே நாங்க உங்களை கையெடுத்து கும்பிடணும் உங்க கூட நடிச்சு பெருமையா இருக்குமா இந்த நேரத்துக்கு இன்னைக்கு ஒரு பத்து டைலாக் கொடுத்தா கூட பக்கத்துல கோட் பத்து பேர் உட்காந்து பத்து பேர் பின்னாடி எடுத்து கொடுக்க வேண்டியதா இருக்குது எப்ப நீ வந்து இந்த முதல்ல நீ எடுத்துக்கூடு மூணால நீ எடுத்துக்கூடு அப்படின்ற நேரத்துல ஒரு பக்கம் டைலாக் கொடுத்தா கூட நீங்க நல்லா உன்னிச்சு கவனிப்பேன் ஒரு பக்கம் நேரம் அப்படியே வாங்கிட்டு அப்படியே பேச அப்படியே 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 பேசிட்டே இருப்பீங்க வந்து நீங்கள்கிட்ட அசாக்க பேசிட்டு போயிருவீங்க அதான் உங்க ஒரு அனுபவமா அதுதான் நீங்க சினிமாவது மிகப்பெரிய ஒரு அனுபவமா அதெல்லாம் நான் பார்ப்பேன் எப்பா என்னது அப்படின்னு நன்றிங்கம்மா நீங்க நடிக்க வந்த மட்டும் இல்லமா உண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமா எங்களுக்கு நீங்க அத்தனை பேருக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தீங்க நம்ம நன்றிங்கம்மா துணை அண்ணன் ஏன் நான் இந்த படத்துல துரையான கிட்ட போய் நான் கமிட்டானே அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது நான் பாருங்க இப்ப கட்டு கதை நான் கதை நான் வைக்க ஆசைப்படுறேன் நான் கதாநாயகம் வேண்டாம் நான் கதை நான் பெட்ரோல் நமக்கு நினைக்கிறேன் இந்த படத்தை விடுதலைக்கு முடிச்சு நான் வெளியில போனேன்னா வேற டைரக்டர் போறப்ப கண்டிப்பா என்ன பற்றி அவங்களுக்கு தெரியாது அவங்க என்னோட கதாநாயகமா தான் பாப்பாங்க சார் ஒரு என்ட்ரி சார் ஆட்டோ வந்து கால் வைக்கிறேங்க சார் அடிக்கிறாங்க சார் தூச்சு ஒரு லெக் அப்படி ஓபன் பண்றீங்க சார் முடிஞ்சு போச்சு சூரிய ஊருக்கு போயிட்டேன் அப்படின்றாங்க சரி அப்ப நம்ம டக்குன்னு அந்த மாதிரி ஒரு ஹீரோவா நம்ம பார்த்துடக் கூடாது தனுஷ் தனுஷாரே ஒரு இதுல சொல்லியிருப்பாரு பார்த்தோன்னே எனக்கு பிடிக்காது பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்வாரு என்னையெல்லாம் பார்க்க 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 பார்த்துக்கிட்டே இருக்கட்டும் அப்பதான் பிடிக்கும் ஆனா அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம் சுரேஷ் செந்தகுமாரே நாலு படம் பண்ண ரெண்டு கே ரெண்டு சார் நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் விடுதலை படத்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வெற்றி கூட ஒரு லாஸ்ட் டேட்டர் மாதிரி ஒர்க் பண்றாரு அந்த அனுமதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் அவங்க ஸ்கூல் வேற நம்ம சப்போஸ் அங்க விட மாட்டாங்க நம்ம வெற்றி நம்மளை பாத்துக்கிடுவாங்க நம்மளோட ஹீரோ மாதிரி வச்சிட மாட்டாங்க நம்மளை கரெக்டா கண்ட்ரோல நம்ம மீட்டர் எவ்வளவு எந்திரிக்கணும் எவ்வளவு கோவப்படணும் அப்படின்னு எல்லாரும் எவ்வளவு நம்ம கரெக்டா கண்ட்ரோல வச்சுக்கிடுவாங்க அப்புறம் நம்ம அதை விட்டு நம்ம இருப்போம் நம்ம கொஞ்சம் தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனசுல என்ன அவர்கிட்ட போயிட்டு அண்ணே நீங்களே எங்க வேணும்னு நாங்களே முடிவு போயிட்டு போறோம் அவருங்களை இது பண்ணல நானும் இல்லாம சேர்ந்தானே கொஞ்சம் சேஃப்னே இந்த வெற்றி சார் பக்கத்துல இருக்காருன்னு நம்மளுக்கு கொஞ்சம் இந்த விடுதலை பண்ற ஷூட்டிங் அந்த புள்ளாம சென்று என்னை பார்த்துருக்காரு கண்டிப்பா அவர் தெரியும் நம்மளை மீறி நம்மளை பண்ணிட மாட்டாரு அது அதனால ஒரு ரெண்டு மூணு படத்தை நம்ம கொஞ்சம் போய்க்கணும் அப்படின்ற செலக்ட் பண்ணி போனது ரொம்ப நன்றிண்ணே அதே மாதிரி எனக்கு கரெக்டா எனக்கு எவ்வளவு வரணுமோ அதை நீங்க கரெக்டா பண்ணியிருக்கீங்கண்ணே சில நேரங்களில் எனக்கு கொஞ்சம் டவுட் வரும் அதை கேட்பேனே ஆனா நீங்கள் டக்குன்னு எஸ் ஆர் சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு வந்துருவேன் ஆனா நீங்க ஒரு நியூட்ரலா ஒரு பேச வச்சுக்கிறீங்க அதை கண்டுபிடிக்கவே முடியாது எங்களாலேயே நானும் ரூமுக்குலாம் வந்துட்டாரு எஸ் விட்டாரா நோ விட்டாரா எதுவுமே தெரியல அதனால இந்த திருப்பி வந்து கேட்கறது அந்நாள் முன்முறை போயிருமா அப்படின்னு நீங்க அங்கேயே ஓப்பன நல்லா வரும் கிளம்புனே நான் பாருக்கு பேசாம வந்திருப்பேனே ரொம்ப நன்றிங்கண்ணே ராதிகா ரொம்ப ரொம்ப இருந்து ஒரு ஹீரோ நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து படம் முடியற வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ விட அவங்க மேல வந்ததே கிடையாது அவளை கரெக்டா இருந்தது தமிழ் சூப்பரா பேசுறாங்க எனக்கு அவங்க லென்த் டைலாக பேசிடுவாங்க எனக்கு ஒரு மாதிரி தப்பக்கண ஒரு மிஷி போன் பண்ணிட்டு சொல்லிட்டு அவங்க போயிட்டு கொஞ்சம் மனப்பாட மீட்டு ஓடியான்னு தெருவேன் இந்த பொண்ணு கரெக்டா போய் நம்ம ரெண்டு டேக் போயிட்டு வந்து அசிங்க ஆயிருமே அப்படின்றக்காக இப்ப கரெக்டான ஒரு ஹீரோயினு சோ உங்களுக்கு நிறைய பேர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கிறீடா உங்களுக்கு சின்ன புடிங்கடான்ற மாதிரியே இருக்கும் பிரியிடா ஒரு யூடியூப்ல எங்க பாங்க நீங்க வந்தேன்னு அவ்வளவு இருந்தாங்க உங்களுக்கு நீங்க இந்த படத்துக்குள்ள வந்து எங்களுக்கு இன்னும் பல சந்தோஷம் சார் இன்னும் முக்கியமான சிறப்பு வந்திருக்கும் அம்பேத்குமார் பை ஸ்டார் செந்தில் எனக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறீங்க நான் செந்தில் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் குமார்னுக்கு உயிரே வந்துச்சு ஆமா அவர் நீங்க தைரியமா வந்து இந்த ஸ்டேஜ்ல உட்கார்ந்து காரணம் நீங்க அவரு ஒரு சமயத்துல நடந்த மீட்டிங் தானே தமிழ்நாடு தேட்டர்கள் அண்ணன் தான் வாங்கியிருக்காரு தயவுசெய்து ஆசீர்வாதம் பண்ணிடுங்க நல்லா வரணும்னு ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப நன்றிங்க அம்பேத்கண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதீப் பிரதர் எடிட்டர் பிரதர் உண்மைக்கு நான் அப்பப்ப போன் பண்ணி கேட்பேன் நீங்க கரெக்டாக சொல்லிடுங்க படத்தை பத்தி எல்லாமே நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் எனக்கு அது ஒரு ஆர்வம் நடிகனுக்கு சரி எப்படி வந்திருக்கு நம்ம கரெக்டாக இருக்கா பட ஆர்வத்தை கேப்பேன் நீங்களும் அவ்வளவு பிஸியா இருப்பீங்க இருந்தாலும் பண்ணி சொல்லுவீங்க என்கிட்ட ரொம்ப நன்றி பிரதர் சினேகண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்க ஃபஸ்ட்டு கொடுத்த நீங்க ஸ்பீச்சை வந்து உண்மைக்கு எனக்கு ஏன் இடத்துல இருந்து பேசணும் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுன்னு கண்டிப்பா அந்த எல்லாம் உண்மையா இருக்குமே நான் கூட என்ன பார்த்தேன்னா பத்து பேர் வருவாங்க நினைக்கிறேனே ரொம்ப நன்றிங்க பிரதர் சுப பிரதர் உங்க சாங் ரொம்ப சூப்பர் பிரதர் படத்துல எனக்கு அதுக்கப்புறம் ரெண்டு சாங் ஒரு சாங் அது ரொம்ப சூப்பர் மாஸ்டர் மகேஷ் மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் விடுதலை வேற மாதிரி ஒன்று இது பண்ணேன் இதுல கொஞ்சம் அடிக்க இருந்துச்சு என்ன ஓ இதுக்கு மேல போன கதை தெரிஞ்சிருமோ ஓகே தேங்க்யூ மாஸ்டர் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் இல்ல நான் பார்க்கட்டும் பார்க்க இருந்திருக்கீங்க ஒருவேளை அன்னைக்கிட்ட வந்தீங்கன்னு தெரியல நன்றிங்க ஒரு மாதிரி அவ்வளோ க்ளோஸாக இருக்கேன்னு உங்களுக்கு நட்பு எப்பவுமே தொடரட்டும் என்ன அன்னைகிட்ட சொன்னேன் அன்னைய நாளைக்கு என்னென்ன பேச போகிறீங்க அப்படி அப்படின்னு பார்த்தேன் அண்ணன் என்ன வந்தார் பாக்குறப்ப அன்னைய நாளைக்கு என்னென்ன பேச போகிறீங்கன்னு கேட்டு ஆஹ் நம்மளால பேசவே மாட்டேன் ஆனா ஏன்னு இல்ல நான் பேசவே மாட்டேன் அவ்வளவு பெரிய கேமராமேனு நான் கடவுள் அன்பேசிவன் எவ்வளவு படங்கிறது நீங்க நீங்க பாக்காத நடிகர்களா நீங்க பாக்கறது மைக் காண்டி இல்ல நான் பேச மாட்டேன் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு வச்சா கூட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது ரெண்டாயிரம் கண்ணு என்னவே பார்க்கும் அப்படின்னாரு ஆனா ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு இருக்கட்டானே செய்யும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பாக்குற மாதிரி இருக்கேன் இல்ல இல்ல எல்லாருமே என்னையே பார்ப்பாங்க அது எனக்கு பதட்டமா இருக்குது நான் ஒரு ஆபீஸ்க்கு போயிட்டு அங்க ஒரு இருபது செப்பல் இருந்தா கூட உள்ள போக மாட்டேன் ஓடியாந்துருவேன் ஏன்னே அப்போ இதுக்காக செப்படி வச்சு தானே உங்களை கூப்பிட முடியும் இல்லை இல்லை எனக்கு செருப்பு கிடந்தாலும் அலர்ஜி நான் தனியாக தான் இன்னும் பேசவே மாட்டேன் அப்படின்றது இப்போ எதை எழுதி வச்சுருக்காரு பேச போறாருன்னு நினைக்கிறேன் நீங்கள் பேசிருக்கேனே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறையா பேர் ஒர்க் பண்ணீங்க அஸ்டன்ட் ஆக்டர்ஸ் அவ்வளவு பேருக்கும் ரொம்ப நன்றி கேமராஸ்டர் எல்லாருக்கும் நன்றி ராமச்சந்திரனே நீங்கள் எடுத்த அந்த போட்டஸ்டில் தானே எங்களுக்காக அந்த போட்டோ அக்கௌண்ட் எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே ரெண்டு படத்துக்குமே அத்தனை ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டு தேங்க்யூ தம்பிகளை அன்பு தம்பிகளா தேங்க்யூ தம்பிகளா லவ்ய தம்பிகளா ஓகே பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க இல்லாட்டா வீட்டில் இருந்து இதே மாதிரி கட்டுவாங்க என்ன பார்த்து கவனமாக வீட்டுக்கு போங்க தம்பி தம்பிகளா தேங்க்யூ குமாரண்ணே சாரி அப்படியே முடிஞ்சு வச்சு நல்ல வேலைக்கு சம்பளம் கொடுத்த மனுஷனை விட்டேன் ஐயா குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே நானும் குமாரன் எனக்கு நடிகன் ஆனர்ல இருந்து இப்ப என்னுடைய மேனேஜர் அவருதான் பதினாலு வருஷமா எனக்கு மேனேஜர் அவர் தான் அவர் வந்து இப்ப வந்து எனக்கு ஒரு கதை நாயனா என்னை வச்சு படம் எடுத்துட்டு இருக்காரு ரொம்ப சொன்ன வருஷம் என்னுடைய தாண்டி ஒரு அன்னை மாதிரி எனக்கு நல்லது கட்டமை எல்லாம் இருக்காது என்னன்னா வேற ஒரு மேனேஜர் ஆரம்பித்தா எல்லா படத்தையும் வளர்ச்சி போட்டு இன்னைக்கு நிறைய சம்பாதிக்க நினைப்பாங்க அவர் என்னை ஆரம்பத்துல என்னை அப்படி விடவே இல்லை அவர் ஆரம்பத்துல இருந்து ஒரு படம் சொல்லுவாரு அன்னை பண்ணாம நாமே கேட்பேன் ஓகேன்னு ஒத்துக்கிட்டா அவருக்கான சம்பளம் வருவாரு இல்ல வேண்டாம்னே அந்த காசு அவர் மனசுல வைக்கவே இல்லை அதனால நான் காமெடியா இருக்கிறப்ப கூட பதவி நிறைய படம் நான் பண்ணவே இல்லை நான் கொஞ்சம் செலக்டிவாக பண்ணிக்கிட்டே இருந்தேன் அது எல்லாத்துக்குமே காரணம் அவர் ஒருவேளை நான் மற்ற காமெடி ஆக்டர் மாதிரி நான் ஒருவேளை நான் ஹீரோவா நான் அங்கிட்ட நிறைய படம் பண்ணியிருந்தேன்னா ஒருவேளை நான் கதை நான் நிறைய படம் பண்ணியிருந்தேன்னா வெற்றி என்னனுக்கு நான் பிரெஸ்ஸா தெரிஞ்சிருப்பேன் என்னன்னு தெரியல அப்ப நான் அது பண்ணாம இருந்து நான் அப்படி இருந்ததுனாலதான் ஓரளவுக்கு படிக்கிற அளவுக்கு சொல்லிடுங்க நீங்க இது என்ன இது கண்டுபிடிக்க லென்ஸ் வேணும்னே அதனால ரொம்ப நன்றினே ரொம்ப நன்றினே கடைசியில் பேசலாம் இருந்தேன் அதுக்கு நீங்கள் பிட்டு பேப்பரை கொடுத்துட்டீங்க நான் கடைசியாக பேசியிருப்பேன் மீசி டாக்டர் யுவன் சங்கராஜா தேங்க்யூ பிரதர் இந்த இதுக்கு என்னோட முதல் இந்த மேடைக்கும் நீங்கள் தான் விழாநாயகன் என்னோட முதல் மேடைக்கும் அப்பா தான் விழாநாயகன் இசைஞானி இளையராஜா ஐயா இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா அப்பா இதை விட எனக்கு அதை கொடுப்பேன் எதுவுமே இல்லை ரொம்ப நன்றிங்க பிரதர் இந்த படத்துல உண்மைக்கே ஹீரோ இவன் தான் எதுக்காக இவன் தான் இந்த படத்துல ஹீரோ இந்த படத்தை பின்னி பிரிச்சு எடுத்துட்டாரு ஒரு அவருடைய ஒர்க் பண்ணியிருக்காரு யூ பிரதர் அது அந்த இன்டர் பிளாக் ஏரியாலாம் வந்து இன்ட்ராக் படம் இன்ட்ரோ விட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் நம்ம இவன் நம்ம பாக்குற மாதிரியே இருக்கும் உண்மை அதுதான் இப்ப நான் அந்த மைக்குக்காக நான் சொல்ல இத பாருங்க தேங்க்யூ பிரதர் அவ்வளவு சூப்பர் ஒர்க் பண்ணிருக்கேங்க நான் சினிமால உங்களை அதிகமா எங்கேயும் பார்த்தது கிடையாது உங்களை பேசினதும் கிடையாது ஆனா நான் பெரிய அந்த கொட்டுக்காலி இப்படி விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கப்ப எனக்கு இருந்து ஒரு போன் வந்துச்சு குமாரன் கிட்ட இருந்து இவன் சார் நைட்டு படம் பார்த்தாரு உங்கள்ட்ட பேசணும்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க அவர் அவரு மேனேஜர் வினோத் மூலமா போன் வந்துச்சு எடுத்து பேசினேன் பேசப்ப நான் படம் பாட்டேன் பிறத ரொம்ப சூப்பரா இருக்கு உங்களுக்கு இந்த படத்துல ஒரு நல்ல பேர் எடுக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பரா இருக்கு நான் காலையில வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு நான் சொல்றது நியாயம் ஓகே என்ன சொல்றது அவர் இவ்வளவு இத்தனை வருஷம் பார்த்தவர் கடந்த ஒரு இருபத்தி அஞ்சு வருஷம் இளைஞர்கள் இருக்காரு அவர் அப்படி இருக்க அவர் இந்த வார்த்தை சொல்றதுல சாதாரண விஷயமே கிடையாது அவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு எனக்கு இந்த படத்துல நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி இந்த படம் உங்களுக்கு நான் நம்புறேன் அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பா சொல்ற ஒரு நல்ல பேர் வாங்க நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதத் தேங்க்யூ பிரத எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி